ஆனா திராவிட இயக்கத்தினர் பெரியார் தான் அந்த எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தாருலாம் சொல்றாங்களே.
ராமசாமி நாயக்கர் பெரியார்னு அவரை சொல்றது ரொம்ப கொடுமை. ஏனென்றால் அவர் தமிழுக்கு செய்ததெல்லாம் அழிப்பு. இந்த எழுத்து சீர்திருத்தம் என்பது தமிழை ஒழிப்பதற்காக கொண்டு வரப்பட்டது.
தமிழே முட்டா பசங்க பாஷை, காட்டு மிராண்டிங்க பாஷைன்னு நான் சொன்ன போது குதிச்சானுங்க எல்லா பயிலும்.
தமிழ்நாடு பிரதேச காங்கிரஸ் கமிட்டியினுடைய முதல் தலைவராக யார் வந்தார் தெரியுமா? யார் வந்தாரா? கொஞ்சம் வரலாற்று நீங்கள் படிச்சிருப்பீங்களா? முதல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக தெலுங்கர் ராமசாமி நாயக்கர் வந்தார். நீங்கள் கேரளா பிரதேச காங்கிரஸில் தான் சேர வேண்டும் என்று யார் சொல்லுகிறார்? தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்த ஈவேரா அவர்கள் சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன காரணம்? ஆக கேரளாவினுடைய தந்தை என்று ஒருவர் குறிப்பிடப்பட வேண்டும் என்றால் உள்ளபடியே ராமசாமி நாயக்கர் தான் சொல்லணும். நான் நம்பூதிரி பாட்டை சொல்ல முடியாது, கேசவமேனனை சொல்ல முடியாது. கேரளாவினுடைய தந்தை என்று ஒருவரை சொல்ல வேண்டும் என்றால் அது எங்கள் ஈவே ராமசாமி நாயக்கர் தான். இப்படித்தான் பறிபோனது தமிழ் நிலங்களெல்லாம். செப்டம்பர் திங்கள் என்பது தமிழர் தலைவர்கள் பிறந்த நாள், பிறந்த மாதம். அது சிறப்புக்குரியது. அதை இவர்கள் அதை மறைக்க வேண்டும் என்பதற்காகவே அண்ணாவை, பெரியாரை, திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட நாளை இவர்கள் முன்வைக்கிறார்களே. முப்பெரும் விழா என்று முன்வைப்பது வஉசியை மறக்க வேண்டும், சீபா ஆதித்தனாரை மறக்க வேண்டும், தமிழர்கள் வெளியே தலை காட்டக்கூடாது. செப்டம்பர் மாதம் என்பது தமிழ் தேசிய தலைவர்கள் தோன்றிய ஒரு மாதம்.
ஆனா திராவிட இயக்கத்தினர் பெரியார் தான் அந்த எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தாருலாம் சொல்றாங்களே.
எங்க நீங்க அந்த எழுத்து சீர்திருத்தம் என்பது தமிழை ஒழிப்பதற்காக கொண்டு வரப்பட்டது. அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்றால் அந்த தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை எதிர்த்து இயக்கம் நடத்தியவர் முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் அவர்கள். அந்த எழுத்து சீர்திருத்தம் என்பது எப்படி கொண்டு வரப்பட்டது? நீங்கள் முதலில் மலையாள எழுத்துக்கள் என்பவை பெரும்பாலும் தமிழை தழுவியதாக இருந்தது. நீங்கள் இந்த எழுத்து சீர்திருத்தம் வர்றதற்கு முன்னால் உள்ள மலையாள எழுத்துக்களை எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் 2-3 வடமொழி சொற்கள் இடையே வந்திருக்கும். ஜா, ஷா, சா, ஹா, ஸ்ரீ இதெல்லாம் வந்திருக்கும். மற்றதெல்லாம் தமிழாகத்தான் இருக்கும் அந்த அவர்களுடைய ஆல்பாபெட்டில்.
ஆமா.
அத்தனையும் அதை எழுத்துச் சீர்திருத்தத்தின் மூலம்தான் முழுக்க முழுக்க தமிழ் தொடர்பே இல்லாமல் ஆக்கினார்கள். அதை பார்த்துத்தான் ராமசாமி நாயக்கர், பெரியார்னு அவரை சொல்றது ரொம்ப கொடுமை. ஏனென்றால் அவர் தமிழுக்கு செய்ததெல்லாம் அழிவு, தமிழுக்கு செய்ததெல்லாம் கேடு, தமிழ்நாட்டுக்கு செய்ததெல்லாம் அழிவு, அதை தவிர வேறு எதுவும் செய்யவில்லை. ஏனென்றால் நான் சொல்ல வந்தேன், நீங்கள் மதை மாற்றி விட்டீர்கள். நான் சொல்ல வந்தது என்ன காரணம்னா, இந்த சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டி மொழி வழியே அமைக்கப்பட்ட போது பட்டாபி சீதாராமையா ஆந்திர பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவராக ஒரு தெலுங்கர் வந்தார்.
ம்.
கர்நாடக பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவராக தாசப்பா என்கிற ஒரு கன்னடர் வந்தார். கேரள பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவராக கேசவமேனன் என்கிற ஒரு மலையாளி வந்தார். தமிழ்நாடு பிரதேச காங்கிரஸ் கமிட்டியினுடைய முதல் தலைவராக யார் வந்தார் தெரியுமா? யார் வந்தார்? கொஞ்சம் வரலாற்று நீங்கள் படிச்சிருப்பீங்களா?
ம்.
முதல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக தெலுங்கர் ராமசாமி நாயக்கர் வந்தார். அவர் எப்படி வந்தார் தெரியுமா? காங்கிரசினுடைய முதல் முதலமைச்சராக கவர்னர் ஜெனரலாக இருந்தாரே யாரு? ராஜகோபாலாச்சாரியார்.
ஆமா.
பின்னால அவரை குல்லுகப்பட்டர்னு கேலி பேசினார். அவருடைய சிபார்சில் தான் தமிழ்நாடு காங்கிரசினுடைய தலைவராக ராமசாமி நாயக்கர் வந்தார்.
ம்ஹ்ம்.
முதல் கோணல் முற்றிலும் கோணல். அந்த கோணலுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு என்னவென்றால், அந்த நேரத்தில் மொழி வழி மாநிலங்களாக அமைக்கப்பட்ட போது இன்றைக்கு கேரளாவாக இருக்கிற அந்த பகுதிகளிலே எல்லா இடங்களிலும் நீக்கமற தமிழ் மக்கள் வாழ்ந்தார்கள்.
ம்ஹ்ம்.
தமிழ் மக்கள் வாழ்ந்தார்கள் என்பதோடு மட்டுமல்ல, கேரள பிரதேச காங்கிரஸ் கமிட்டி என்று அறிவிக்கப்பட்ட போது அங்கிருக்கிற தமிழ் மக்களெல்லாம் நாங்கள் கேரள பிரதேச காங்கிரஸில் சேர மாட்டோம், நாங்கள் தமிழர்கள், தமிழ் பேசுகிற மக்கள், எனவே தமிழ்நாடு பிரதேச காங்கிரஸ் கமிட்டியில் தான் நாங்கள் சேருவோம் என்று அங்கே இருக்கிற கேரளாவிலே இருக்கிற தமிழர்கள் எல்லாம் ஒரு குழுவாக கூடி சென்னைக்கு வந்து நீங்கள் சொல்லுகிற பெரியாரை அழைத்து, அவர்தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்ததுனால, எங்களை நீங்கள் கேரள பிரதேச காங்கிரஸ் கமிட்டியில் தள்ளாதீர்கள், நாங்கள் தமிழ்நாடு பிரதேச காங்கிரஸ் கமிட்டியில் தான் சேருவோம் என்று சொன்னவர்கள்.
ம்ஹ்ம். எல்லாருமேவா? இல்ல ஒரு பகுதியினர்? ஒரு குறிப்பிட்ட பகுதியினரா? இல்ல எல்லாருமேவா?
ஆமாம், எல்லாருமே, ஆமாம், கேரளாவில் இருக்கிற மொத்த தமிழர்களும் சொன்னபோது இவர் உள்ளபடியே தமிழராக இருந்திருப்பாரானால், தமிழ் உணர்வு இவருக்கு இருந்திருக்குமானால் அவருடைய கோரிக்கையை ஏற்றிருக்க வேண்டுமா இல்லையா?
கேரளா காங்கிரஸ் சார்.
ஒரு தாய் இருக்கிறாள், அந்த தாயை அவளுடைய குழந்தைகள் உன் மடியிலே படுத்துக் கொள்கிறேன் அம்மா என்று கேட்கிற போது பெற்றதாயாக இருந்தால் உதைத்து விடுவாளா? விடமாட்டாள்ல, அரவணைத்துக் கொள்வாள்ல. ஆனால் நான் உங்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியிலே சேர்த்து கொள்ள மாட்டேன், நீங்கள் கேரளா பிரதேச காங்கிரஸில் தான் சேர வேண்டும் என்று யார் சொல்லுகிறார்? தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்த ஈவேரா அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் என்ன காரணம்? தமிழன் தமிழனாக இருக்கக்கூடாதுன்னு தானே காரணம் ஐயா. உள்ளபடியே அவர் ஏற்றுக்கொண்டிருப்பாரானால், அந்த தமிழர்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியிலே சேர்த்து கொண்டிருப்பார்களானால், கேரளம் அமைந்திருந்தாலும் கூட இன்றைக்கு இருக்கிற ஐக்கிய கேரளாவாக இருந்திருக்காது. எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? ஒரு உதாரணம் சொல்லுகிறேன்.
ம்ஹ்ம்.
இப்பொழுது புதுச்சேரி மாநிலம் இருக்கிறது.
ஆமா.
புதுச்சேரி மாநிலம் எப்படி இருக்குது? அதனுடைய ஒரு பகுதி மாகியை கேரளாவில் இருக்கிறது, ஏனாம் ஆந்திராவில் இருக்குது, தெலுங்கு பகுதியில் இருக்குது.
ஆமா.
இன்னொரு பகுதி காரைக்காலில் எங்கே இருக்குது? தஞ்சை மாவட்டத்தில் இருக்குது. புதுச்சேரி இங்கே இருக்குது, விழுப்புரம் மாவட்டத்தை ஒட்டி. இதெல்லாம் சேர்ந்து ஒரு மாநிலம். அதை போல இந்த தமிழர்கள் காங்கிரஸ் கமிட்டி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியிலே சேர்த்து கொள்ளப்பட்டிருப்பார்களானால் இன்றைக்கு கேரளா அப்படி பாக்கெட் பாக்கெட்டாக தான் இருந்திருக்கும்.
மூணாறு, பாலக்காடு.
எடைய தமிழ் நகரங்கள் இருக்கும், தமிழ் மாவட்டங்கள் இருந்திருக்கும்.
ம்ஹ்ம்.
கேரளா பாக்கெட் பாக்கெட்டாக இருந்திருக்கும்.
ம்ஹ்ம்.
அதை கெடுத்தவர் யாரென்றால் ராமசாமி நாயக்கர்.
ம்ஹ்ம்.
ஆக கேரளாவினுடைய தந்தை என்று ஒருவர் குறிப்பிடப்பட வேண்டும் என்றால் உள்ளபடியே ராமசாமி நாயக்கர் தான் சொல்லணும். நான் நம்பூதிரி பாட்டை சொல்ல முடியாது, கேசவமேனனை சொல்ல முடியாது.
ம்ஹ்ம்.
கேரளாவினுடைய தந்தை என்று ஒருவரை சொல்ல வேண்டும் என்றால் அது எங்கள் ஈவே ராமசாமி நாயக்கர் தான். இப்படித்தான் பறிபோனது தமிழ் நிலங்களெல்லாம். ஏன் என்று கேட்டால் அவர்கள் மலையாள நாடு என்று சொல்வதற்கு எந்த விதமான முகாந்திரமோ ஆதாரங்களும் இல்லை. அங்கே இருக்கிற கல்வெட்டுக்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் தமிழில் தான் இருக்குது. அங்கே இருக்கிற செப்பேடுகள் எல்லாம் தமிழில் இருக்கின்றன. அங்கே இருக்கிற பழைய ஏட்டுச்சுவடிகள் எல்லாம் தமிழில் இருக்கின்றன. அப்புறம் எப்படி மலையாளம் வந்தது? வந்தேரிகளுடைய நாடு. அதே தான் இங்கே தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்ஹ்ம்.
இதுவும் வந்தேரிகளால் நிரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது.
இந்த விஜயநகர பேரரசு தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி வந்துச்சுன்னு சொல்ல வந்தீங்க?
ஆம், விஜயநகர பேரரசு வந்து எப்படி வந்ததென்றால், நீங்கள் அவுரங்கசீப் முகலாய மன்னராக இருந்தபோது நம்முடைய பாண்டியன் தமிழனுடைய பலவீனத்தினால்தான் எல்லாம் நிகழுது. பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியன் நம்முடைய மக்களுக்கு மன்னனுக்கு 2 பேர் பிள்ளைகள். வீரபாண்டியன் என்பவன் மூத்தவன், இளையவனுக்கு பட்டம் சூட்டி விடுகிறான் பாண்டிய மன்னன்.
ம்.
அப்போ மூத்தவன் எனக்கு சேர வேண்டிய அரசுரிமையை நீ இளையவனுக்கு எப்படி கொடுக்கலாம் என்று தகராறு பண்ணுகிறான்.
ம்ஹ்ம்.
அப்போ மன்னன் சொல்லுகிறான், நீ குத்திக்காரனாக இருக்கிற, கொள்ளைக்காரனாக இருக்கிற, நாட்டு உனக்கு ஒழுக்கம் இல்லை, உன்னிடத்தில் எப்படி அரசுரிமையை கொடுக்க முடியும் என்று. நீ அரசுரிமைக்கு உரியவன் தான், மூத்தவன் தான் என்றாலும் கூட இளையவன் தான் நாட்டை காக்கக்கூடிய திறமைகள் படைத்தவனாக இருக்கிறான், அதனால் நான் அவனுக்கு முடிசூட்டி விட்டேன் என்று மன்னன் சொன்னபோது அதை ஏற்றுக்கொள்ளாமல் நீதி கேட்பதற்காக அவுரங்கசீப்பிட்டது போகிறான்.
ம்ஹ்ம்.
யாரு? பாண்டிய மன்னன் மகன், மூத்த மகன் சென்று அவுரங்கசீப்பிடத்தில் போய் இந்த மாதிரி எனக்கு சேர வேண்டிய அரசுரிமை வஞ்சகமாக என்னுடைய தம்பி பறித்து கொண்டான், அதனால் நீ மீட்டு தரணும்னு அவுரங்கசீப்பிட்ட போய் கேட்குறான்.
ம்ஹ்ம்.
அவுரங்கசீப்பு மல்லிகாபூர் என்கிற ஒரு தளபதி தலைமையில் ஒரு படையை அனுப்புகிறான் பாண்டிய நாட்டுக்கு.
மாணிக்கம். ம்.
அந்த படை தமிழ்நாட்டுக்கு வருகிறது. தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டு கோவில்களை எல்லாம் கொள்ளையடிக்கிறது. முதல்ல அவன் வேலை அதானே. கொள்ளையடித்து வரலாற்றில் பார்த்தீங்கன்னா இந்த கொள்ளையடிக்கப்பட்ட பொருளை 100 யானைகள் பொதி கொண்டு போனான் இருக்கு. எத்தனை யானைகள்? 100 யானைகளில் தமிழ்நாட்டு கோவில்களை கொள்ளையடித்து 100 யானைகளில் கொண்டு போகிறான். அப்போது தமிழ்நாட்டினுடைய கோயில் தக்கார்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு தர்மகர்த்தாங்கன்னு சொல்கிறோம்ல, அப்போ தக்கார்னு சொல்கிறது.
ஆமா. ம்ஹ்ம்.
இந்த கோவில் தக்கார்கள் எல்லாம் சேக்கிழாருடைய தம்பி அரியநாத முதலியார்னு பேர் அவர். சேக்கிழார் பெரிய புராணம் இயற்றியவர், உங்களுக்கு தெரியும். சோழ நாட்டில் பிரதம மந்திரியாக இருந்தவர், சோழ மன்னனுக்கு கீழே.
ம்ஹ்ம்.
அவருடைய தம்பியாகி காஞ்சிபுரத்தில் சேர்ந்த அரியநாத முதலியார் தலைமையில் தமிழ்நாட்டினுடைய கோயில் தக்கார்கள் எல்லாம் ஒரு குழுவாக போய் விஜயநகர சாம்ராஜ்ய மன்னரிடத்தில் போய் முறையிடுகிறார்கள். இப்படி முகலாயர்கள் தமிழ்நாட்டு கோவில்களை எல்லாம் கொள்ளையடிக்கிறார்கள், ஆகையினால நீங்கள் ஏன்னு கேட்டிங்கன்னா விஜயநகர சாம்ராஜ்யம் இந்து மதத்தை காப்பதற்காகவே வருகிறது.
ம். ஓ! ஓகே.
இந்து மதத்தை காப்பதற்காகவே நாங்கள் சிருஷ்டிக்கப்பட்டோம் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆகையினால் இந்த முறையிடப்பட்ட போது அந்த மன்னன் நாகப்பநாயக்கன் என்கிறவனுடைய தலைமையில் ஒரு படையை அனுப்புகிறான்.
ம்.
அந்த படை முகலாயர்களை புறக்கணிப்பதற்கு பதிலாக அவர்கள் நாயக்கர் ஆட்சி ஏற்படுகிறது தமிழ்நாட்டில். உதவிக்கு அழைத்தவன் அவனே அதாவது கணவன் சரியில்லை, அடிக்கிறான் உதைக்கிறான்னு போய் போது நானே கணவனாக இருக்கிறேங்கிற மாதிரி வந்தது தான் நாயக்கராட்சி, தெலுங்கராட்சி வந்தது.
ம்.
இப்படி முகலாயர்களை விரட்ட வேண்டும் என்பதற்காக தமிழ் கோயில் தக்கார்கள் அழைத்ததன் காரணமாக அவர் உள்ளே புகுந்து அவர்கள் ஆட்சியை கைப்பற்றி கொண்டார்கள்.
ம்.
இதுதான் நடந்தது.
இப்ப இந்த மாதம் செப்டம்பர் மாதம் இதை திராவிட மாதமா கொண்டாடுறாங்க. குறிப்பா திமுக சார்பா பவள விழா ஆண்டுலாம் நடத்துறாங்க. செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள், செப்டம்பர் 17ஆம் தேதி ஐயா ஈவேரா அவர்களுடைய பிறந்த நாள். எப்படி பார்க்குறீங்க? திராவிடத்தால் நான் அப்படின்னு ஒரு பிரச்சாரமும் மேற்கொள்றாங்க.
நீங்கள் இல்லை நீங்கள் பாருங்க, அனைத்தும் இந்த திராவிட சித்தாந்தம் என்பது தமிழ் தேசியத்தை அழுத்துவது தான்.
திராவிடத்தால வளர்ந்தோன்னு ஒரு பெரிய
இதே செப்டம்பர் திங்களில்தான் எங்களுடைய தலைவர் ஆதித்தனாரும் செப்டம்பர் 27ஆம் தேதி பிறந்தவர். கப்பலோட்டிய தமிழர் வஉசியும் இந்த செப்டம்பர் மாதத்தில் தான் பிறந்தவர். அப்போது வஉசி பெருசா அண்ணாதுரை பெருசா? நீங்கள் அதை பார்க்கணும். செப்டம்பர் திங்கள் என்பது தமிழர் தலைவர்கள் பிறந்த நாள், பிறந்த மாதம், அது சிறப்புக்குரியது. அதை இவர்கள் அதை மறைக்க வேண்டும் என்பதற்காகவே அண்ணாவை, பெரியாரை, திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்ட நாளை இவர்கள் முன்வைக்கிறார்களே, முப்பெரும் விழா என்று முன்வைப்பது வஉசியை மறக்க வேண்டும், ஷீபா ஆதித்தனாரை மறக்க வேண்டும், தமிழர்கள் வெளியே தலை காட்டக்கூடாது என்கிற அந்த காரியத்திலே செய்யப்படுவதை தவிர செப்டம்பர் மாதம் என்பது தமிழ் தேசிய தலைவர்கள் தோன்றிய ஒரு மாதம்.
தொடர்ச்சியா திராவிடத்தால தான் தமிழர்கள் வளர்ந்தாங்க, தமிழர்கள் முன்னேறினாங்க. திராவிடத்தால் நான் அப்படிங்கிற ஒரு பரப்புரையுமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க திமுகவினர்.
முழுக்க முழுக்க இந்த திராவிடம் என்பதே நீங்கள் புராணப்படி சொல்லப்போனால் இது திருதராஷ்டிர அரவணைப்பு. திருதராஷ்டிர அரவணைப்பு என்றால் உங்களுக்கு தெரியுமா? மகாபாரதத்தில் கௌரவர்களுடைய தந்தை திருதராஷ்டிரன். அவன் பிறவி குருடன். ஆனால் அவனுக்கு 1000 யானை பலம் உண்டான். எத்தனை ஆயிரம்?
1000.
1000 யானை பலம் உடையவன் திருதராஷ்டிரன். ஆனால் அவன் பிறவி குருடன். ஆகையினால அவன் ஒருவனை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் என்ன செய்வானா? அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறவனை மிக அழகாக அன்பாக அழைத்து, தம்பி வா, எனக்கு 1000 யானை பலம் இருக்கிறது, என்னை நீ அரவணைத்துக்கொள், கட்டி அணைத்துக்கொள், என்னுடைய பலத்தை உனக்கு தருகிறேன், நீ மிகப்பெரிய சூராதி சூரனாக வரலாம் என்று அன்பாக அழைப்பு விடுப்பானாம். அதை நம்பி அந்த இளவரசனோ அந்த மனிதனோ திருதராஷ்டிரனுக்கு அரவணைத்து கொள்ளுகிற வரபோது இந்த 1000 யானை பலமுடையவன் இருக்கிறானே அவனை கட்டி அணைச்சு அப்படியே பொடி பொடியாக ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவான். அவனுடைய பலமும் இவனுக்கு வந்துருமா. அதற்கு பெயர் திருதராஷ்டிர அரவணைப்பு என்று பெயர். அதை போல திராவிட இயக்கம் என்பது ஒரு தமிழர்களுக்கு வந்த திருதராஷ்டிர அரவணைப்பு. ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லுகிறேன். இந்த திருதராஷ்டிர அரவணைப்புக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். நீங்கள் இலங்கையிலே புலிகளுடைய போராட்டம் நடைபெற்றது. புலிகளுடைய போராட்டம் வெறும் போராட்ட களத்திலே நின்றுவிடவில்லை. அவர்கள் வன்னியிலே ஒரு அரசை ஏற்படுத்தினார்கள். அந்த அரசு 25 ஆண்டுகள் கோலோச்சியது. நாணயங்களை வெளியிட்டன, கப்பல் படை வைத்திருந்தது, விமானப்படை வைத்திருந்தது. விமானப்படை கொழும்புல உள்ள கட்டுநாயகா விமானப்படையை தகர்த்தது புலிகளுடைய விமானப்படை. கப்பற்படை, காலாட்படை, விமானப்படை அனைத்தையும் வைத்து ஒரு 25 ஆண்டுகள் வன்னியிலே அவர்களுடைய அரசை ஏற்படுத்தினார்கள். அந்த வன்னி பகுதிக்கு, இலங்கையில் உள்ள ஈழப்பகுதிக்கு சிங்கள ஸ்ரீலங்காவினுடைய அதிகாரிகள் போக வேண்டுமென்றால் புலிகளிடத்தில் விசா பெற வேண்டும், நுழைவிசைவு பெற வேண்டும். அப்போ என்றால் அவர்கள் எந்த அளவுக்கு ஆட்சி நடத்தி இருப்பார்கள் என்று நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும்.
தனி அரசாங்கம்.
அதன் காரணமாகத்தான் நார்வேயிலே ஸ்ரீலங்கா அரசும் புலிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தியது, கனடாவிலே பேச்சுவார்த்தை நடத்தியது, டெல்லியிலே பேச்சுவார்த்தை நடத்தியது, பூட்டானிலே பேச்சுவார்த்தை நடத்தியது. அப்படி என்றால் என்ன பொருள்? ஏறத்தாழ சிங்கள ஸ்ரீலங்கா புலிகளுடைய தமிழீழ அரசை ஓரளவுக்கு அங்கீகரித்தது என்றுதான் பொருள், இல்லையா? அப்படிப்பட்ட அந்த புலிகளுடைய நாடு வெற்றி பெற்றிருக்குமானால் அவர்களுக்கு தேவையாக இருந்ததெல்லாம் இன்னொரு நாட்டினுடைய அங்கீகாரம். புலிகள் 25 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தினாலும் அவர்களுக்கு உலக அங்கீகாரம் வேண்டுமென்றால் இன்னொரு நாட்டினுடைய அங்கீகாரம். அப்படி அங்கீகரிப்பதற்கு கன்னடா தயாராக இருந்தது, தென்னாப்பிரிக்கா தயாராக இருந்தது, நார்வே தயாராக இருந்தது. ஆனாலும் கூட அவர்கள் புலிகளிடம் சொன்ன பதில் என்னவென்றால், பக்கத்திலே இந்தியா இருக்கிறது, இந்தியா ஒரு மிகப்பெரிய நாடு, இந்தியாவிலே தமிழர்களுடைய ஒரு பூமியும் ஒரு மாநிலமாக இருக்கிறது, எனவே நீங்கள் இந்தியாவினுடைய அங்கீகாரத்தை பெற்றால் மறுநாடே நாங்கள் அங்கீகரிக்க தயாராக இருக்கிறோம்.
யார் சொன்னது? மற்ற நாடுகள் சொன்னன.
நார்வே, மற்ற நாடுகள்.
அப்போ இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கிறது. இவர்கள் நினைத்திருந்தால் இந்தியாவினுடைய அங்கீகாரத்தை பெற்றிருக்க முடியும். இன்னொரு உதாரணம் சொல்லுகிறேன். இன்றைக்கு வங்காளதேசத்தில் இந்த போராட்டம்லாம் நடக்குது, உங்களுக்கு தெரியும். ஷேக்கு அந்த அம்மாலாம் ஹசீனாவை நாட்டை விட்டு துரத்திட்டாங்க, இந்தியாவில் புகலிடம் பெற்றிருக்கிறாங்க.
ஆமா. ஹசீனா.
அந்த வங்காளதேசம் என்பது மேற்கு பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியாக இருந்தது, கிழக்கு பாகிஸ்தானாக இருந்தது, முஸ்லீம் நாடாக இருந்தது. அது தனி நாடாக எப்படி விடுதலை பெற்றது? நீங்கள் பார்க்க வேண்டும். அதற்கு தனி நாடாக விடுதலை பெறுவதற்கு காரணமாக இருந்தவர் யார்? மேற்கு வங்காளத்தினுடைய அன்றைய முதலமைச்சராக, காங்கிரஸ் முதலமைச்சராக இருந்த சித்தார்த்த சங்கர் ரே. அந்த சித்தார்த்த சங்கர் ரே கருணாநிதியைப் போலவோ அண்ணாதுரையைப் போலவோ சந்து முனையிலிருந்து சிந்து பாடவில்லை. இவர்கள் ஈழத்திற்கு நாங்கள் குரல் கொடுக்கிறோம் என்று தமிழ்நாட்டில், சென்னையில், மதுரையில், திருநெல்வேலியில் கூட்டம் போட்டு பேசினாங்களே தவிர எங்கே அதை செயல்படுத்த வேண்டுமோ அங்கே அவர்கள் செயல்படுத்தவில்லை. ஏன் என்று கேட்டால், இந்திரா காந்தி உங்களுக்கு சாதகமாக இருந்தாள். இந்திரா காந்தி ஆட்சி கவிழாமல் இருப்பதற்கு காரணமே 1969 இந்திரா மீது காங்கிரஸ் கட்சியே கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தபோது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 25 உறுப்பினர்கள் தான் இந்திரா காந்தியை காப்பாற்றினார்கள். இந்திரா காந்தியை திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரித்திருக்காவிட்டால் 1969 இந்திரா காந்தியினுடைய ஆட்சி கவிழ்ந்திருக்கும். அப்படிப்பட்ட செல்வாக்குடைய திராவிட முன்னேற்ற கழகம் வற்புறுத்தி இந்தியாவினுடைய அங்கீகாரத்தை ஈழத்திற்கு பெற்றுக் கொடுத்ததா? ஆனால் சித்தார்த்த சங்கர் ரே உங்களைப் போல சிந்து முனையிலிருந்து சந்து பாடவில்லை, சந்து முனையிலிருந்து சிந்து பாடவில்லை. மாறாக மேற்கு வங்க கல்கத்தாவினுடைய சட்டமன்றத்திலேயே பேசினார் சித்தார்த்த சங்கர் ரே. இந்திரா காந்தி அவர்களே, எங்களுடைய வங்க தேசிய இனத்தை சார்ந்த கிழக்கு வங்க மக்கள் மேற்கு பாகிஸ்தானிய படைகளால் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள், இனக்கொலைக்கு ஆளாக்குகிறார்கள். எனவே இந்திய படையை அனுப்பி வங்காளதேசத்தை விடுதலை செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் விடுதலை செய்யவில்லை என்றால், அங்கே அவர் தான் அந்த தான் பார்க்கணும், நான் சும்மா இருக்க மாட்டேன். எனக்கும் ஒரு படை இருக்கிறது, போலீஸ் படை, காவல் படை இருக்கிறது. மேற்கு வங்காளத்திலே மத்திய அரசாங்கத்தினுடைய இராணுவ தொழிற்சாலைகள் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் திறந்து விடுவேன், அடி எடுத்துக்கொண்டு போங்கள், அடியுங்கள் மேற்கு பாகிஸ்தான் படைகளை என்று உத்தரவிடுவேன். ஆனால் இந்திரா காந்தி அவர்களே, நீங்கள் இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர், நான் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர். நான் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்து கொண்டு இந்திரா காந்திக்கு எதிராக செயல்படுவது தலையிருக்க வாலாடுவதாக ஆகிவிடும். எனவே 24 மணி நேர அவகாசம் தருகிறேன். நீங்கள் இந்திய படைகளை அனுப்பி வங்காளதேசத்தை விடுதலை செய்யவில்லை என்றால் என்னை அந்த குழியிலே தள்ளுவதற்கு சமானமாகும் என்று அவர் சட்டமன்றத்திலே பேசினார். அதை போல 24 மணி நேரத்தில் இந்திய படைகள் போனது, வங்காளதேசம் விடுதலை பெற்றது.
அப்படி ஒரு வேலையை இங்கே தமிழ்நாட்டில் செய்யலை அப்படின்னு.
தமிழ்நாட்டில் செல்லையே. இவ்வளவுக்கும் இந்திரா காந்தியை காப்பாற்றினவங்க நீங்கள் தான். இல்லை என்றால் இந்திரா ஆட்சியில் இருந்திருக்க முடியாது, தொடர்ந்து இருந்திருக்க முடியாது. அப்படி ஈழத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்று நீங்கள் எந்த கருணாநிதி குரல் கொடுத்தாரா? அண்ணாதுரை குரல் கொடுத்தாரா? அன்றைக்கு 25 பேர் நாடாளுமன்றத்தில் இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீவட்டிகள் அவர்கள் குரல் கொடுத்தார்களா?
ஆனால் கருணாநிதி அவர்கள் பேசும்போது மாநில அரசாங்கத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படின்லாம் பேசுறாரு.
ஆமாம், மாநில அரசாங்கத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை. மத்திய அரசாங்கம் உங்கள் தலைவர் தயவுல தானே இந்திரா காந்தி இருந்தா அவ்வளோ வற்புறுத்தி இருக்கலாம்ல. சும்மா சொல்லக்கூடாது. உங்களால் முடியாது. சித்தார்த்த சங்கர் ரே எல்லாம் அப்படி முடிஞ்சது. அவரும் ஒரு மாநில முதலமைச்சர் தானையா. சித்தார்த்த சங்கர் ரேயும் கருணாநிதியைப் போல ஒரு மாநில முதலமைச்சர். அவரால் முடிந்தது உங்களால் முடியவில்லை என்றால் நீங்கள் ஆதரிக்கவில்லை என்று பொருள்.
நாங்கள் 2 முறை
சந்து முனையில் நின்று ஈழத்தை ஆதரிச்சீங்க, ஆனா எங்க செய்யணுமோ அங்க செய்யலை.
ஈழத்துக்காக நாங்கள் ஆட்சியவே இழந்திருக்கோம்லாம் சொல்றாங்க.
ஆட்சி அது சும்மா சும்மா, அது நாடகம், அத்தனையும் நாடகம். இந்திரா காந்தியை சித்தார்த்த சங்கரை போல கருணாநிதி வலியுறுத்தி இருப்பாரானால் இத்தனைக்கும் நீங்க மேற்கு கிழக்கு பாகிஸ்தான்ல அந்த படைகள், கிழக்கு பாகிஸ்தான் படைகள் மேற்கு பாகிஸ்தானுக்கு சாதகமாகவே இருந்தன. எர்சாத் என்கிற இராணுவ தளபதி முஜிபூர் ரஹ்மானுடைய குடும்பத்தையே அடித்தான் இல்லையா?
ஆமாம்.
இருந்தாலும் இந்திய படை போய். ஆனால் இலங்கையில் அப்படி இல்லை. ஏற்கனவே அவர்கள் ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள் புலிகள். நீங்கள் இந்திய படை அங்கே போக வேண்டிய அவசியமே இல்லை. புலிகள் நடத்திய அந்த அரசாங்கத்தை அங்கீகரித்திருக்க வேண்டும், அவ்வளோதான். இந்தியா ஈழத்தை அங்கீகரிக்கிறேன் என்று சொன்னாலே போதும், புலிகளுடைய அந்த ஈழ அரசாங்கம் ஐநாவிலே இடம்பெற்றிருக்கும், ஐக்கிய நாடுகள் சபையிலே தமிழனுடைய கொடி பறந்திருக்கும். ஆனால் செய்யவில்லையே. அத்தனையும் நாடகம்தானே, திருதராஷ்டிர அரவணைப்பு தானே ஐயா.
தமிழ் தமிழர் என்று சொல்லுவதெல்லாம் திருதராஷ்டிர அரவணைப்பை தவிர வேறு என்ன? சரி, இன்றைக்கு பார்க்குற அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு.க.
வந்துட்டாரு இன்னைக்கு.
ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வந்திருக்கிறாருன்னு வைங்க. ஆனால் இவர் அமெரிக்காவுக்கு போனார், உள்ளபடிதான். நான் கேட்குற எத்தனை ஒப்பந்தங்கள், அத்தனை ஒப்பந்தங்களையும் பார்த்தீங்கன்னா அந்த ஏற்கனவே அந்த அமைப்புகளெல்லாம் தமிழ்நாட்டில் ஏற்கனவே தொழிற்சாலை வச்சுருக்குது. அது ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வர போகிறான், அவ்வளோதான். அந்த ஒப்பந்தங்களால் புதுசாக ஒன்றும் வரவில்லை. சரி, அவர்கள் மூலம் ஒவ்வொரு தொழிற்சாலைக்கும் இதில் 10,000 பேருக்கு வேலை கிடைக்கும், இதில் 4,000 பேருக்கு வேலை கிடைக்கும், இதில் 5,000 பேருக்கு வேலை கிடைக்கும்னு சொல்கிறாரு. அந்த வேலைகள் யாருக்கு அது சொல்லணுமா இல்லையா? தமிழர்களுக்கு கிடைக்குமா? அகில இந்திய கட்சி ஆட்சியிலே இருக்கிறது கர்நாடகத்தில். அவன் கொண்டு வர்றான், சித்தராமையா சட்ட மூலம் கொண்டு வருகிறான், மசோதா கொண்டு வருகிறான். கர்நாடகத்திலே எந்த தொழிற்சாலைகளாக இருந்தாலும் 100க்கு 100 கன்னட மக்களுக்கு மட்டும்தான் வேலைவாய்ப்பு அளிக்க வேண்டும். அவன் ஒரு அகில இந்திய கட்சிக்காரன், அவன் கொண்டு வருகிறான் சட்டம். கர்நாடகத்தில் இருக்கிற எந்த மாநிலத்து தொழிலதிபர்களாக இருந்தாலும், எந்த நாட்டு தொழிலதிபர்களாக இருந்தாலும் 100க்கு 100, 100% கன்னடர்களுக்குத்தான் வேலைவாய்ப்பு அளிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் இருந்திருக்காயா? நீ தமிழ் தமிழன் சொல்லிக் கொண்டிருக்கிறாய், ஆனால் தமிழ்நாட்டின் வேலைவாய்ப்புகள் தமிழர்களுக்கு மட்டும்தான் என்று இதுவரைக்கும் அறிவித்திருக்கிறார்களா? இது என்ன ஏமாற்று? ஆகத்தான் இது திருதராஷ்டிர அரவணைப்பு. ஈழத்திற்கு அவர்கள் செய்திருக்க வேண்டிய ஒரு பணி என்னவென்றால், இந்தியாவை கொண்டு ஈழத்தை அங்கீகரிக்க செய்வதுதான். ஏன்னா வங்காளதேசத்தில் படையெடுத்து வங்காளதேசத்தை விடுதலை பெற செய்தார்கள். ஈழத்தில் அந்த சங்கடம் கூட இல்லை, ஒரு அங்கீகாரம்தான். ஈழத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்று இந்திய அரசாங்கம் அறிவித்திருந்தால் மறுநாளே நார்வே அங்கீகரித்திருக்கும், தென்னாப்பிரிக்கா அங்கீகரித்திருக்கும், கனடா அங்கீகரித்திருக்கும். ஆகவே இதை கூட செய்யவில்லை. எனவே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியோ திராவிட கட்சியினுடைய ஆட்சியோ தமிழர்களுக்கு சாதகமாக இல்லை. தமிழர்களை ஏமாற்றுகிற ஒரு நாடகம்தான் தமிழ்நாட்டிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.
நிச்சயமா. மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.